என் பாப்பாவை ஒருத்தன் கெடுத்து புட்டான் துரை, கெடுத்து புட்டான்.
அப்படின்னா ரேப் ஏதாவது நடந்துச்சா?
ரேப்புள்ள ஜிஞ்சனக்கா.
ரேப் நடந்துச்சா?
ஜிஞ்சனக்கா.
ரேப் நடந்துச்சா?
ஜிஞ்சனக்கா.
ரேப்பா?
ஜிஞ்சனக்கா.
ஐயோ ரேப்பா.
ஜிஞ்சனக்கா.
லாயர் சார், நான் பேசுறேன், இருங்க. வெயிட்.
ரைட். ரேப்பா?
ஜிஞ்சனக்கா.
மானபங்கம் நடந்ததா?
என்ன அது?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
எதையா?
வாங்க காட்டுறேன்.
ஓகே வா போலாம்.
வாங்க துரை, வாங்க
மெதுவா போயா, இன்ஸ்பெக்டரால ஓட முடியாது.
வாங்க. இந்த குடிசைதான்.
நியாயம் கேட்க தான் நாங்க வந்துட்டோம்ல, கூட்டிட்டு வா.
கூப்பிடு.
பாப்பா பாப்பா பாப்பா
சார், ஏதோ திருட்டு கேஸோட ஆரம்பமாக போது நடிச்ச வாழ்க்கையே மகத்தான ரேப் கேஸோட ஆரம்பிச்சு வச்ச உங்களுக்கு என் இதயபூர்வமான நன்றி சார்.
பாடி வா.
பாவம் பொண்ணுக்கு பைத்தியம் முடிச்சிச்சு போல இருக்கு, இரும்பு சங்கிலியால கட்டி போட்டு இழுத்துக்கிட்டு வர்றாங்க.
அண்ணன் வெக்கப்படுறா, கூட்டிட்டு வாங்க. இவதான் என் பாப்பா.
உன் பண்ணி பேரா பாப்பா?
ஆமாம் துரை.
அத ரேப்பா?
ஜிஞ்சனக்கா.
என்னையா என்னாச்சா உனக்கு?
சார், எனக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சு, அந்த சங்கிலியால என்ன கட்டி போடுங்க சார்.
ஏய், இந்த ஆளை பிடிச்சு கட்டு. ஏய், ரேப் பண்ண கூட்டு வாங்க.
ஓ கண்ணையா.
ஏண்டோ சின்னையா?
ஏய், நீ ரேப் பண்ண
ஐயோ, நான் ஒண்ணும் செய்யல துரை, செஞ்சதான் சின்னவன் துரை. நான் என்ன துரை
சின்னவனா அவன் எவன்?
கொண்டா அவனை.
கொண்டாரு துரை, எனக்கு என்ன பயம்? என் சின்னவன் ஆம்பளை சிங்கம்.
ஏய்
துரை அவன்தாங்க.
டேய், நீ ஏன்டா வெக்கப்படுற? வா
மிஸ்டர் லிங்கம், இது சிவில் கேஸா கிரிமினல் கேஸா?
அந்த அளவுக்கு நான் படிக்கல சார். ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்ல முடியும், டோட்டலா எல்லாம் டிஜிகி அபுஜிகி.
பொத்துட வாய. என் சின்னவன வலையில போட்டுங்கன்னு உன் பாப்பாதான் ரேப் பண்ணிக்கிட்டாடா. அதால பொறக்கிற 10 குட்டியில பாதி என்னதான்.
உனக்கு எதுக்குடா கொடுக்கணும்? 10 குட்டி எனக்கு தாண்டா சேரும்.
10 குட்டியில பாதி என்னதான்டா.
ஒரு 10 குட்டியா?
போலீஸ கூட்டிக்கின்னு வந்தா என்ன மிரட்டுற?
விட மாட்டேன்டா.
நீங்க இது என்ன கேஸ்னு கேட்டதுக்கு நான் அப்ப பதில் சொல்லல இல்ல சார். இது நிச்சயம் கிரிமினல் கேஸ் தான். இதுகளை கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வாங்க, அங்க பேசிக்கிறேன். ரிஜிகி.
கருப்பனா, என் கதை கந்தலாயிடுச்சேடா. என்னை விட்டுட்டு போறீங்களேடா, என்னை விட்டுட்டு போறீங்களே. ஏன் பாப்பாவை கெடுத்துட்டான், ஏன் பாப்பாவை கெடுத்துட்டான்னு கோர்ட்டுக்கு இழுத்து என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டேடா. நாசம் பண்ணிட்டியா அயோக்கிய பயல.
சும்மா இருடா. உன்னாலடா என் பணியில பூரா வித்து விட்டேன்டா.
நான் மட்டும் இருக்கலையா என்ன?
நீ ஒரு குரங்குடா.
நீ தான்டா குரங்கு, நீ தான்டா அனுமார் வாய.
அனுமார் வாயா. கை நீட்டியா?
டேய், எங்கிட்டயாடா மோதிர?
பேசிக்கிட்டு இருக்கும்போது கை நீட்டுற.
உன்னை பின்னி போடுங்கடா பின்னி.
டேய் இருடா, நீ ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். டேய்.
ஜிஞ்சனக்கா.
ஏன் இப்படி பண்ணி மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க? இது கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே இருந்திருக்கணும்.
மாமா, செத்த பண்ணிய குத்த கூடாது மாமா.
இப்ப என்ன செய்யுது மாமா?
என்ன செய்யறதா? என் பொண்ண துணையா வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கண்ண வைக்கணும்.
கொள்ளையடி சொல்றியா?
கொள்ளையடிக்க சொல்றியா? இப்ப என்ன செய்யணும்னா,
விரல்ல போட்டிருக்க மோதிரம், கையில உள்ள கடியாரம், ஹோட்டலு கேஷ், இந்த சங்கிலி தான் இருக்கு.
என்ன இருக்கு?
பேசாத, கல்றா. இப்ப என்ன செய்யணும்னா,
திரும்பி பக்கமா ஓடிடணும்.
என்ன நாம இத்தனை நாள கொள்ளையடிக்காம வாழ்க்கை வீணாக்கி போட்டோம்டா.
கொள்ளையடிக்கிறது ஈஸிடா. டேய் கண்ணையா, அந்த பில்டிங் என்ன வா வான்னு இழுக்குது.
அந்த ஜன்னல் சேலை என்ன நுழைஞ்சுக்கோ நுழைஞ்சுக்கோங்கிறா. ட்ரிச்சு ட்ரிச்சு. டேய், யாரா உள்ள?
ஏய் ஆய், கத்தி வச்சிருக்கேன்.
டேய் கல்றா. ஐயோ கல்றானே, பெல்ட் கல்றாங்க.
ஐயோ, இது போலீஸ் ஸ்டேஷனா?
ஐயோ போலீஸா?
எங்களுக்கு தெரியாது, விட்டுருங்க.
ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க, வலிக்குது.
ஐயா ஐயா ஐயோ, அடி.
ஐயோ போலீஸ்.
என் அக்கா மௌன, தங்கச்சி மௌன, உங்க புத்திசாலித்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கறதா இருக்க.
எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்,
எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்,
ஐயா
எனக்கு எனக்கு எனக்கு.
எனக்கே தான்.
கண்ணையா இருடா.
மாமா தள்ளாதீங்க மாமா. ஐயோ
பொண்ணு விஷயத்துல நம்ம குடும்பம் பிஞ்சிடக்கூடாது. அதனால பூவா தலையா போட போறேன். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். தலை உனக்கு, பூ உனக்கு. பூ.
பூ எனக்கு தான், பூ எனக்கு தான். ஜிலேபி ஜிஞ்சனக்கா, ஜிலேபி ஜிஞ்சனக்கா. அடி ராக்கம்மா கைய தட்டு,
ஜிங்கு ஜக்கு ஜிங்கு ஜக்கு.
அடி கிட்ட வந்து என்ன தட்டு, நீ பூவாளே என்ன தட்டு, ஜாஞ்சனக்கடி ஜனக்கு நக்கடி ஜாஞ்சனக்க ஜா ஜாஞ்சனக்கடி.
ராஜா வருணோ த்ருவம் தேவோ ப்ரஹஸ்பதிஹ.
இரியா இரியா, இப்ப கட்டு கட்டு. மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபே த்வம் ஜீவ சரதாம் சதம்.
ஆ, அநியாயம் அநியாயம், அப்படி தாலி கட்ட விடாதீங்க. நான் தான் ஒரிஜினல் மாப்பிள்ள. நிறுத்துங்க கல்யாணத்தை.
ஏ சின்னையா, அழுது பிரயோஜனம் இல்ல. இப்ப ஏன் பொண்டாட்டி 3 முடிச்சு போட்டாச்சு.
ஏய் சின்னையா, நீ வந்துடுற, இவனை உனக்கு கட்டி கொடுத்துடுறேன்.
என்னத்த நீ கொடுக்கறது? யோ மாமா, நீ கொடுத்த தீர்ப்பை விட ஆண்டவன் கொடுத்த தீர்ப்பு தான் பெருசு மாமா. இப்ப உன் பொண்ணுக்கு நான் தான் புருஷன்.
ஐயோ, முத்து
ஒத்துக்க மாட்டான், ஒத்துக்க மாட்டான்.
இது எங்க சாஸ்திரம் ஒத்துக்காது. இந்த ஆளுதான் தாலி கட்டினா, கட்டின தாலி கட்டினதான்.
ஏ கண்ணையா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. பழிக்கு பழி வாங்குவேன். அடுத்த ஜென்மத்துல நீ பண்ணியா போறப்ப அப்ப என் கையாலே நறுக்கி கூறு போட்டு மீட்டு ஓட்டுக்கு வித்து விடுறேன். வேண்டாம் வேண்டாம், நானே சாப்பிட்டு போடுறேன்.
இன்னைக்கு ராத்திரி அம்மா, நாளைக்கு ராத்திரி அம்மா.
சின்னையா, ஐயோ
சின்னையில
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம். கண்ணையா மாமா,
சீச்சி திண்ணைய மாமா. கண்ணைய மாமா, கண்ணைய மாமா, கண்ணைய மாமா, கண்ணைய மாமா.
என்ன உன் பாடி கொழுத்து போன பண்ணியாட்டம் இருக்குது.
கொஞ்சம் உரசல நிப்பாட்ட கூடாதா? விளக்க நிக்கணும். ஜிலேபி
என்ன மாமா உன் வயிறு சின்னையா மாமா வயிறாட்டம் இருக்குது?
அது சந்தோஷத்துல உப்பிருச்சு.
என்ன மாமா கையெல்லாம் இப்படி நடுங்குது?
முத முத ஃபர்ஸ்ட் நைட்ல அப்படித்தான் நடக்கும். படுத்துக்க, எல்லாம் சரியா போயிடும். படு, போடு, சீக்கிரம் போடு.
என்ன மாமா என்னமா பண்ற?
அவ்வளவுதான். சின்ன சின்ன ஆசை, சிறகொடிக்க ஆசை.
என்ன மாமா கால்ல ஏதோ படுது?
அது ஒரு கருணாய காவலுக்கு போட்டிருக்கேன்.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. அம்மா சின்னையா, ஐயோ என் ஜிலேபி, என் வாழ்க்கையே நாசமா போச்சு.
மாறி உருமாறி. அந்த பஸ்ல போறது கனகாவா?
புடலங்கா, பீர்க்கங்கா, வெள்ளரிக்கா.
என் பொண்ணு நில்லுமா.
ஐயோ இது புடிச்சா விடாது.
என்னது அந்த காய்கறிக்கார பொண்ணு இந்த அம்மாவை பார்த்தோம் இந்த ஓட்டம் ஓடுது?
அவங்க பேர் துளசி அம்மா. விஜய்னு அவங்களோட தங்கச்சி புள்ள ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு 25 வயசாகி இன்னும் கல்யாணம் ஆகல. மீனுக்காக காத்துட்டு இருக்கிற கொக்கு மாதிரி வாசல்லே உட்காந்துக்கிட்டு எந்த பொண்ணை பார்த்தாலும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்கும்.
பாப்பா பாப்பா, இந்த பாரு, கொஞ்சம் நில்லு நில்லு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற? படிச்சிட்டு இருக்கியா? உன் பேர் என்ன?
அத்தர் உன்னிசா பேகம்.
அத்தர் உன்னிசா பேகம் அப்படின்னா முஸ்லிமா? படிமா படி, போ போ. அத்தர் உன்னிசா பேகம். இந்த பாரு அம்மா, அந்த பொண்ணு உன் பொண்ணா?
ஆமாமா, என் பொண்ணுதான்.
வயசுக்கு வந்துட்டாப்புல இருக்கு. பொண்ணு கல்யாணம் பண்ணலையா?
என் பொண்ணை பத்தி உனக்கு எது கவலை? என் பொண்ணுக்கு நான் எப்ப வேணா கல்யாணம் செஞ்சு வைப்பேன். உன் தங்கச்சி மகனாட்டம் அவ ஊர் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கல. 25 வயசாயும் கல்யாணம் செஞ்சு வைக்காம எருமாடாட்டம் வளர்க்கல. என் பொண்ணுக்கு என்ன குறைச்ச? கண்ணு குருடா கால் நொண்டியா?
ஐயோ, இவகிட்ட மாட்டிக்கிட்டேனே.
என்னடி பேசாம உள்ள ஓடுற?
ஐயோ,
பாருங்கம்மா பாருங்க, நீட்டி வாசப்படியில உட்கார்ந்துகிட்டு கேக்குறா பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கலையான்னு.
எனக்கு பொண்ணு தேடி கண்டவங்க கிட்ட வாயை கொடுத்து ஏன் அனாவசியமா திட்டு வாங்குற?
சோம்பேறியா சுத்துற ஒன்ன திருத்த தான் பொண்ணு பாக்குறேன்.
இன்னில இருந்து நம்ம பேரு சோம்பேறி இல்ல, பிசினஸ் மேன். விமென்ஸ் காலேஜ் எதிரில்
தவறி கடை வைக்க போறியா?
all in all general stores வைக்க போறேன். அது நல்லா வளரணும்னு என்ன வாழ்த்து பெரியம்மா.
இவன் பிசினஸ் செஞ்சு உருப்படலைனாலும் அந்த காலேஜ்ல யாராவது ஒரு பொண்ணு இவனை வளைச்சு போட்டுக்கிற மாதிரி வைடாண்டவா.
May I come in madam? Yes, come in.
நகரு.
எந்த பியூட்டி பார்லர் கடி போன?
நம்ம காலேஜுக்கு எதிரில புதுசா ஒரு ஷாப் வந்திருக்கு. அதுக்கு ஓனர் விஜய் குமார்னு ஒரு great man. He is equal to Brahma. அவர் தான் என் அழகுக்கு காரணம். கை வைக்காமலே ஷேப்ப மாத்திட்டாரு. 2 நாளைக்கு அங்க வந்தா காலேஜ் பியூட்டி ஆக்கிடுறேன்னாரு.
மங்கி பிராண்ட் என்கிட்ட எதுவுமே வச்சுக்காத. காலேஜ் பியூட்டியான என் இடத்துக்கு யாரும் போட்டிக்கு வரக்கூடாது. வாங்கடி, அந்த ஷாப் ஓனரோட ஷேப்ப மாத்துவோம். Come on.
Hello,
Zoology practical note book இருக்காங்க?
இருக்குங்க. ஏ கோதனா, இங்க வா. இன்னும் என்ன
என்ன வேணும் மேடம்?
ஃபாரின் சென்ட் இருக்கா?
Dry Indian, dry Indian madam.
அறுக்காத. காலேஜ்ல போர் அடிச்சதால தான் இங்க வந்திருக்கோம். நான் கேட்டது இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
இல்லைங்க.
நிரோத் இருக்கா? அட நிரோத்தியா?
நிரோதா? ராமா ராமா,
அது ராமர் இருந்த காலத்துல இல்ல இல்ல, ஆனா இந்த காலத்துல இருக்கு. அது இப்போதைக்கு உன் ஷாப்ல இருக்கா இல்லையான்னு மட்டும் நீ சொல்லு.
மேரேஜ் ஆகாத பொண்ணுங்களுக்கு நிரோத் எதுக்குமா?
மேரேஜ் ஆனவங்களுக்கு டொனேட் பண்ணி ஜனத்தொகையை குறைக்கிறதுக்காகப்பா. இது ஸ்டூடெண்ட்ஸோட தேசபக்திப்பா.
எம்மா
சாரி மேடம், நிரோத்தெல்லாம் நாங்க விக்கிறது இல்ல.
இதெல்லாம் விக்காதப்ப எதுக்கு ஏன் ஷாப்ப வச்சிருக்கீங்க? அப்ப பிராந்தி இருக்கா?
பிராந்தியா?
பிராந்தி இல்லையா? போடலங்க ஷாப்.
பொண்ணுங்க நீங்க.
என்னடி முறைக்கிற?
இந்த பாரு பொண்ணு, பொண்ணு நில்லுமா, நில்லு நில்லு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆஹா.
என் பையனை தெரியுமா உனக்கு? எப்பாவது பாத்திருக்கியா? இந்த முண்டா இல்ல, 6 அடி உயரத்துல ஜம்முன்னு இருப்பான். கல்யாணம் பண்ணிக்கிறியா? மாட்டிக்கிச்சு பொண்ணு, மாட்டிக்கிச்சு. குடி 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 குடி. இந்த பாருமா, உன் பேர் என்ன? உங்க வீடு எங்க இருக்கு? உங்க அப்பா என்ன பண்றாரு? சொல்லுமா, வெக்கப்படாத.
ஆ ஆ ஆ ஆ ஊ ஊ ஆ.
அம்மாடி பாவம் பேச வராதா? ஐயோ என்ன பண்றது, ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறைய வைப்பான். எங்க அண்ணனுக்கு 25 வயசு ஆகியும் பொண்டாட்டி இல்ல, உனக்கு வாய் இல்ல.
வாய மூடுறா முண்டம். இந்த விவரம் எல்லாம் ஊமைக்கு தேவையா? அனுப்பு, குடு குடு, குடுத்துட்டு ஓடு.
பாபா பாபா அப்பா.
ஊமேன்னு முன்னாடியே சொல்லி தொலைக்க கூடாது. 6 பாட்டில குடிச்சிட்டு சொல்லுது.
எம்மா, ரிக்ஷாவுல யாரு? பக்கத்துல இருக்கிறது உன் பொண்ணா?
யாரது? நீ உருப்படவே மாட்டடி. ரோட்ல எந்த பொண்ணையும் ஃப்ரீயா போக விட மாட்டியா?
தெரியுமா தெரியுமா?